ஓம் சக்தி. பெரம்பலூர் மாவட்டம் ஆலத்தூர் வட்டம் கண்ணப்பாடி கிராமத்தைச் சார்ந்த பிரபு பிரியதர்ஷினி தம்பதிகள் திருமணமாகி 6 ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய தேடி வந்து 2 அமாவாசை கும்ப படையல் வாங்கி சாப்பிட்டு இரண்டாவது மாதமே அம்மா கருவை தக்க வச்சு அழகான ஆண் குழந்தை ஈன்றெடுத்து தற்சமயம் ஆடி 1 நன்னாளான இன்று நம்ம ஆலயத்தை தேடி வந்து தேங்காய் பழம் பூமாலை பட்டு வஸ்திரம் சாத்தி உங்கள் வேண்டுதல் கடனை செலுத்திட்டு உங்கள் முன்னாடி சாட்சியாக நின்றுட்டு இருக்காங்க. இந்த குழந்தை உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து அங்கத்தில் கழுபினி இல்லாமல் இந்த சேலத்து மகமாய் எப்படி பேரும் புகழுமாக இருக்காங்களோ அதே போல பேரும் புகழுமாக வளர்த்து அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரைசத்துன்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. 6 ஆண்டு காலம் இவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு இரண்டாவது மாதமே கருவை தக்க வச்சு அழகான ஆண் குழந்தையை கொடுத்து அவங்க உயிர் உள்ள வரைக்கும் மறக்க முடியாத நிலையான சந்தோஷத்தை இந்த சேலத்து மகமாய் வழங்கியிருக்காங்க. இதே போல் ஆயிரக்கணக்கான தம்பதிகளுக்கு கும்பப்படையல் பிரசாதத்தின் மூலியமாகவும் பச்சை பயிர் பிரசாதத்தின் மூலியமாகவும் கருவை தக்க வச்சு கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக இந்த சேலத்து மகமாய் அதிசயத்தையும் அற்புதத்தையும் நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஓம் சக்தி பராசக்தி.